கொடி அது அரசியல் சார். நாங்க அரசியல் வரல.
சார், இல்ல சார், ஒரு இன்ஃபர்மேஷனாவது கொடுத்துருக்கணும் சார்.
இந்த கோயில் இடிச்சிட்டாங்கன்னா சார், இந்த கோயில் இடிச்சிட்டாங்களா சார்?
யார்கிட்டயுமே சொல்லியா சார்?
இந்த இடத்துல வந்து நேத்து வரைக்கும் நாங்க இங்கே தான் 10 வருஷமா இந்த பிள்ளையார் கோயில் இங்க இருந்து செல்வ விநாயகர் கோவில் நல்லா நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஏரியா ஃபுல்லா எல்லாரும் டெய்லி வந்து பூஜை பண்ணுவோம், எல்லாம் செய்வோம். நேத்து நைட்டு பார்த்தா மொத்தமா தரமட்டமா ஜேசிபி வச்சு எல்லாம் இடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நைட்டு பிள்ளையார் கூட வச்சிருந்தாங்க. காலையில பார்த்தா பிள்ளையாருமே காணோம். இது எப்படின்னே தெரியல. இது மாதிரி ஒரு இவ்வளோ இந்த ஏரியா ஃபுல்லா மக்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கவர்மெண்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஒரு ஸ்டெப் எடுத்தா நல்லா இருக்கும் இதுக்கு. ஏன்னா நாங்க இந்த ஏரியாவுக்கு இந்த பிள்ளையார் தான் எங்களுக்கு இந்த ஏரியால. இதுக்கப்புறம் அங்க மெயின் ரோடுக்கு போனோம் நாங்க. அதுக்காக இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தா நல்லா இருக்கும்.
பக்கத்துல இருக்கிற பிளாட் அவர் தான் இடிச்ச மாதிரி.
அவர் ரொம்ப நாளா ஒரு 1.5 வருஷமா ஒரு பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனா இது வந்து 30 அடி ரோடு. இது அவருக்கு மட்டும் அந்த இது கிடையாது. அவரோட பிளாட் அதோட முடியுது. அவருக்கு ரோடு அங்க இருக்குது. இது வந்து பொதுதான். இது இந்த ரோடு வந்து டெட் எண்ட் அதோட முடியுது. இப்ப இந்த இடத்துக்காரங்களும் பிரச்சனை பண்றாங்க. ஆனா 2 பேரும் பண்ண முடியாது. இது ரோடு ஆயிடுச்சு. நாங்க அதனாலதான் அங்க வச்சோம். இப்ப எங்களுக்கு வந்து இங்க சென்டரா வச்சு கட்டி கொடுக்கணும். எப்படி எப்படி இருந்த பிள்ளையாரோ, எங்க பிள்ளையாரே காணோம். இப்ப அவர் எங்க போயிட்டாருன்னே தெரியல.
அந்த பிள்ளையாரை கண்டுபிடிச்சி கட்டி கொடுக்கணும்.
இப்ப அது வந்து கரெக்டா வரணும் எங்களுக்கு, அவ்வளவுதான்.
இந்த மாதிரி இந்த பக்கத்துல பிள்ளையார் கோயில் இங்க வச்சுட்டு எல்லாரும் மக்கள், பொதுமக்கள் எல்லாம் பொதுவா இடத்துல வச்சு பொதுவாக தான் கும்பிட்டுட்டு இருந்தோம். இந்த ரெண்டு இடத்துக்காரங்களும் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க. சண்டையும் போடுறாங்க. நாங்கள் எடுக்க தான் செய்வோம், உங்களுக்கு உரிமை கிடையாது, எங்களுக்கு தான் மட்டும்தான் உரிமை இருக்கிற மாதிரி தான் பேசுறாங்க. எங்க கார் நேராக விட்டுப்பாங்களா, பார்க்கிங் வேணுமா, அதனால தான் நாங்கள் இந்த இடத்தையே வாங்கணும்னு சொல்லி அவர் ஆர்கியூமெண்ட் பண்ணாரு. பார்த்தா சரி விட்டோம். ஒரு வருஷமா சரி அது மாதிரி இருக்கட்டும், இல்லை பின்னாடி கட்டித்தரேன்னு சொல்லி ஒரு பிரெயின் வாஷ் பண்ணாங்க. பின்னாடி கட்டித்தரேன்னு சொல்லி கூட அதனால அங்கே ஒன்று இருந்தோம். ஒரு வருஷமா சரி கட்டி தருவாரு கட்டி தருவாருன்னு கட்டித்தர மாதிரியே தெரியல. நேற்று நைட்டு வந்து என்ன நடந்ததுன்னு தெரியல. வந்து பார்த்தா கோயிலே இல்லாமல் டெமாலிஷ் பண்ணி தர மட்டமாக இருக்குது. கோயிலே இல்லை. பிள்ளையார சரி அந்த பக்கம் ஏதோ கட்டின மாதிரி ஏதோ சீனை போட்டு கட்டி அங்கே வச்சாங்க. அந்த சீன்ல அந்த பிள்ளையாரையும் காணோம். இப்போ மார்னிங் வந்து பார்த்தா எதுவுமே காணோம். கடைசியில் அது என்ன வழின்னே தெரியாம உட்காந்துருக்கோம் நாங்கள். ஏன் ஹிந்து கோயில எல்லாருக்கும் எல்லாம் அவ்வளோ இலக்கணமா இருக்கா என்னன்னே தெரியல எனக்கு. எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக அவ்வளோ பக்தியாக கும்புறாங்க, பிள்ளையார்லேருந்து பெருமாள்லேருந்து சிவன்லேருந்து. ஆனால் இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி நடக்கிறது பெரிய விஷயமா இருக்கு, பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்கு எங்களுக்கு, மன வருத்தமும் இருக்கு, மன வருத்தமும் இருக்கு, மன குலைச்சல். என்னடா இத்தனை வருஷம் இந்த பிள்ளையார் போகும்போது வரும்போதெல்லாம் கும்பிட்டுட்டு போவோம். அவ்வளோ சக்தி வாய்ந்த பிள்ளையார் அவரு. அவங்களுக்கு சரியான தண்டனை இருக்கு, அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.